செய்தி வந்தது. சென்னையில் வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி மையம் அப்படின்னு இருக்குது. அங்கே வந்து எம்ஏ படிக்கிறவங்களுக்கு யாராவது தமிழ் மேலே இது பெரிய நிறைய ஆர்வம் இருந்ததுன்னா தமிழ் படிக்கிறதா இருந்தால் ஐந்தாண்டு ப்ரோக்ராம் அது. அதில் வந்து படிக்கிற மாணவர்களுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க. 2000 ரூபாய் ஐந்தாண்டுக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் நீங்கள் எம்ஏ படித்து முடிச்சுட்டா அப்புறம் அதுக்கு அடுத்தது நீங்கள் இது வேறு ஏதாவது படிக்கலாம், இல்லைன்னா அங்கேயே ஆராய்ச்சி இது பிஹெச்டிக்கெல்லாம் போகலாம். தமிழில் வந்து நல்ல புலமைத்தனம் இருந்ததுன்னா இது நல்ல நிலைக்கு போக முடியும். கருணாநிதி வந்து திருவாரூர்லேருந்து இது டிக்கெட்டு வாங்காமல் ரயிலில் வந்தாராம் கருணாநிதி. பணம் இல்லையா அவர்கிட்ட. இப்போ அவங்களுக்கு எவ்வளோ சொத்து, அவங்களுக்கு பல ஆயிரக்கணக்கான கோடிகள் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவருக்கு தமிழ்ல இருந்த அந்த புலமைத்துவம், அந்த ஆளுமை. அதே மாதிரி இன்னொரு ஜெகத் ரட்சகன்ட்டு ஒரு இவர் இருக்காரு, நான் ஒரு மந்திரி இருக்காரு, நம்ம அவரும் வன்னியர் தான். அவர் வந்து அவரும் அந்த மாதிரி இது பல ஆயிரக்கணக்கான கோடி சொத்து சம்பாதிச்சிருக்காரு. அதனால தமிழ் வந்து இதுவாக நினைக்காதீங்க. தமிழ் படித்தா நல்ல தமிழ் படித்து அதில் ஆளுமை இருந்ததுன்னா நீங்கள் வந்து நல்லா முன்னுக்கு வரலாம். அதை பற்றி அந்த மாதிரி உலக தமிழ் ஆராய்ச்சி மையம்னு ஒன்று இருக்குது. அதில் படிக்கிறதுக்கு மாதத்துக்கு 2000 ரூபாய் கொடுக்குறாங்க, ஐந்தாண்டு ப்ரோக்ராம். அந்த மாதிரி யாராவது இருக்கிறத சொல்லுங்கள், என்கிட்ட அந்த இன்ஃபர்மேஷன் இருக்குது. பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு அருமை, ரொம்ப நன்றி. சரி.